Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு நூல் படித்தேன். அந்த நூலில் ஒரு கதை வந்துச்சு. என்னன்னா, ஒரு சின்ன பொண்ணு அவங்க வீட்டில் அவங்க அம்மா சமையல் பண்ணுறத பார்த்துட்டு இருந்திருக்கா. சமையல் முடிக்கிற தருணத்தில் உள்ளுக்கிருந்து ஒரு சின்ன டப்பா எடுத்து அந்த டப்பாவிலேருந்து ஏதோ ஒன்று அந்த சமையல் மேலே அம்மா தூவுறது மாதிரி பார்த்துருக்கா. அதை பார்த்ததோட சரி, அதை அம்மா அடிக்கடி பண்ணுறதும் பார்த்துருக்கா. அது வரைக்கும் அவள் கேட்கல. கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவங்க அம்மாட்ட கேட்குறா, அம்மா நீ தான் சமைச்சு முடிச்சிட்டியே, கடைசியாக என்னமோ அது மேலே தூவுறியே, என்னம்மா அதுன்னு கேட்குறா. அப்போ அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே, அது வந்துட்டு ஒரு ரகசிய பொருள்டா, அது போட்டால் நம்ம சமையல் ரொம்ப ஜோராக இருக்கும், அதனால நான் அதை போடுறேன் இந்த மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இந்த குழந்தையும் கேட்கவும் இல்லை, விட்டுருச்சு. பல ஆண்டுகள் ஓடுது, குழந்த வளர்ந்துருச்சு. அந்த நேரத்தில் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ திடீர்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க, சமையல் அறைக்கு போயிட்டு இந்த நான் டப்பி வச்சுருப்பேன்ல, அந்த டப்பியை எடுத்துகிட்டு வான்னு அம்மா சொல்கிறாங்க. இவ்வளோ போகிறா, போய் டப்பி எடுத்து கொண்டாந்து அவங்க அம்மாட்ட காட்டினோன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதை திறந்து பாருன்னு. திறந்து பார்த்தா நம்ப மாட்டீங்க, அதுக்குள்ளார ஒன்றுமே இல்லை. என்னம்மா இது, உள்ளுக்குள்ளார ஒன்றுமே இல்லையேன்னு ஒரு வியப்பாக அந்த குழந்தை கேட்குது. குழந்தை இல்லை, வளர்ந்த பொண்ணு கேட்குறா. அப்போ அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நம்பிக்கை, அன்பால் எது செய்தாலும் அது சிறப்பாக இருக்கும். நான் சமையல் பண்ணும்போது அந்த ஒரு அன்போடையும் ஒரு மகிழ்ச்சியோடு தான் நான் பண்ணுறேன். ஆனால் கடைசியில் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த டப்பாக்குள்ளார அன்பு என்கிற ஒரு விஷயத்த ரொப்பி இருக்குது அன்றது என்னோடய நம்பிக்கை. அதனால் கடைசியில் இந்த டப்பி எடுத்து அதுக்குள்ளார ஒரு பொருள் இருக்குது, என் கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், ஏன்னா அது ஒரு ரகசிய பொருள். அப்போ அதை எடுத்து அந்த மன சந்தோஷத்தோட அந்த அன்போடு நான் அதை மேலே தூவி விட்டு அதோடு தான் நான் என் சமையலை நிறைவு பண்ணுவேன். இது ரொம்ப வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம். நீயும் தொடர்ந்து இந்த பழக்கத்தை எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கோன்றனால நான் இதை இந்த காலகட்டத்தில் உனக்கு சொல்கிறேன்னு அவங்க அம்மா சொல்லி முடிக்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப ஆச்சரியப்படுது, என்னது இதில் உண்மை இருக்குமா இல்லையா? ஆனால் அம்மா சொல்லியிருக்காங்க, அம்மாவோட சமையல் அவ்வளோ சிறப்பாக இருக்கும், ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவளும் அதை தொடர்றா.
உண்மையிலே அதில் ஒரு பெரிய மாற்றம் இருந்துச்சு. சரி, அது கதை. இதை நான் பின்பற்றியிருக்கேன். சமைக்கும்போதே எப்போவுமே ஓகே, சாப்பிட்றவங்க நல்லா நிறைவாக சாப்பிட்ணும், நல்லா இருக்கணும், இது பண்ணிட்டு அந்த ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் கடைசியில் அந்த ஒரு டப்பியிலேருந்து இது நிறையா அன்பு இருக்குது, அந்த அன்பை நான் இதில் தூவுறேன்னு சொல்லி இதில் என்னோட முழுமையான நம்பிக்கை, நான் அதுக்குள்ளார இருக்கிற அன்பு அந்த சமையலில் வந்து சேருது. நான் அதை அப்படியே மனசுக்குள்ளார கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு பொருள் இருந்து அதை அப்படி தூவுனோம்னா எப்படி இருக்கும்? ஒரு உப்பு தூவுற மாதிரியோ ஒரு சக்கரை தூவுற மாதிரியோ இப்படி பண்ணால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி அப்படியே நிதானமாக தூவி விட்டு அதுக்கு பிறகு தான் முடிப்பேன். உண்மையிலேயே நான் சுமாராக தான் சமைப்பேன், ரொம்ப ஓஹோன்லாம் சமையற்காரி கிடையாது. சாப்பிட்டவங்க எல்லாருமே என்ன இவ்வளோ ருசியாக இருக்குது, நல்லா இருக்கே அன்றதை சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் செய்து பாருங்கள், மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அந்த மாற்றங்களை பற்றி முடிந்தால் கமெண்ட்டில் போடுங்க, காத்திருப்பேன். நன்றி, நமச்சிவாய.